DIVINE Maruthuvam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, எம்டி சித்தா. உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம வயிற்று பகுதி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். செரிமான பிரச்சனைகள் இல்லாமல், நம்ம மோஷன் ப்ராப்ளம் எதுவும் இல்லாமல், அதாவது கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும். இருக்கக்கூடிய உணவுகளோட அப்சார்ப்ஷன், உணவுகள் சரியான முறையில் செரிக்கப்பட்டு அந்த உறிஞ்சப்படும் பொழுதுதான் உடலில் அந்த உணவுகளோட பூர்ணமான சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுவோம், குழந்தைகளா இருக்கட்டும் பெரியவர்களும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஃபுட்டு நான் நல்லா தான் சாப்பிட்றேன், ஆனா உடல் எடை அதிகரிக்கல, எப்பவுமே நான் வந்து ஒரு நோஞ்சா மாதிரி இருக்கிறேன், வெயிட் கெயின் ஆக மாட்டேங்குது, ரொம்ப லீனா இருக்கிற நிறைய பேர் சொல்லுவோம். இதுல முக்கியமா என்ன காரணம்னா வயிற்று பகுதியில குடல்ல இருக்கக்கூடிய புழுக்கள், வார்ம் இன்ஃபெஸ்டேஷன். நிறைய இனிப்பு சாப்பிட்றவங்களுக்கு, அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்றோம், மைதா சார்ந்த உணவுகள், ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றாங்க. இந்த கண்டிஷன்ல எல்லாம் நம்ம பார்த்தோம்னா குடல் புழுக்கள் அதிகமாக நிறைய பேருக்கு இருக்கும். குடல் புழுக்கள் இருக்கும்போது என்னென்ன அறிகுறிகள் இருக்குன்னா, நமக்கு பசிக்காமல் இருக்கும், அப்படியே நம்ம சாப்பிட்டனாலும் உடல் எடை அதிகரிக்காம எப்பவுமே ஒரு சோர்வா இருக்கிறது, தோல் முகம் எல்லாம் நமக்கு வெளுத்து காணப்படுதல், அங்கங்க சின்ன சின்ன ரேஷஸ் மாதிரி தேமல் மாதிரி வர ஆரம்பிக்கும். சில குழந்தைகள் சொல்லுவாங்க, மோஷன் போற இடத்துல எனக்கு வந்து அரிக்குது, ஆனஸ் பகுதியில ஒரு இச்சிங் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வயிற்று பகுதியில குடல் புழுக்கள் இருந்தால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள். குடல் புழுக்கள் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில நம்ம சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிக்கலாம். என்னென்ன வழிமுறைகள் ஃபாலோ பண்ணலாம்னா, இந்த குடல் புழுக்களை வெளியேற்றுவதற்கு வசம்பு நம்ம பயன்படுத்தலாம். சிறு குழந்தைகள்ல இருந்தே நம்ம வசம்பு பயன்படுத்துறது நம்ம வழக்கத்துல இருக்கு. சரி, இந்த வசம்பை நான் எப்படி பயன்படுத்தலாம்னா, சின்ன குழந்தைகள் ஒரு இரண்டு மூன்று வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் அப்படின்னா இந்த வசம்பை நல்லா சுட்டு நல்லெண்ணெய் விளக்குல சுட்டு கறியாக்கி எடுத்து வச்சுக்கணும். இந்த வசம்பு கறியை பசும்பால் விட்டு நல்லா இடைச்சி ஒரு ஐந்து ஐந்து முறை நம்ம இழைச்சி இழைச்சி நாக்குல தடவி விடணும். தினமும் இது ஒரு பத்து நாளைக்கு நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புழுக்கள் வெளியேறும். மந்தமா இருக்கு, சிலர் வந்து சாப்பிட்டாவே வயிறு உபசமா இருக்கு, எனக்கு கொஞ்சம் சாப்பிட்டோடனே குழந்தை வந்து சாப்பாடு வேணான்னு சொல்றான்றவங்களுக்கு இந்த வசம்பை பயன்படுத்தலாம். அல்லது நான் சொல்லக்கூடிய இந்த மருந்தை ரெகுலரா வாரத்துக்கு ஒரு நாள், ஒரு சண்டே பிக்ஸ் பண்ணிட்டு ரெகுலரா வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இதுல என்னென்ன மூலிகைகள் நம்ம சேர்க்க போறோம்னா, முக்கியமாக வேப்பம் கொழுந்தை நம்ம எடுத்து வச்சுக்கணும். வேப்பம் கொழுந்தோட வேப்பம் பூ, இது ரெண்டுமே நம்ம சேர்த்து எடுத்து வச்சுக்கணும். இது கூட கருவேப்பிலை, பெருங்காயம், கடுக்காய் இருந்தா கடுக்காயோட தோல் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பல் அளவுக்கு ஒரு பல் பூண்டு, பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம். அஹ் கல் உப்பு ஒரு சிட்டிகை அளவு. இது அனைத்துமே சேர்த்து நல்லா அரைக்கணும்.
தண்ணீர் விட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு நெல்லிக்காய் அளவு நம்மள பெரிய உருண்டையா எடுத்துக்கணும். கொஞ்சம் டீனேஜ்ல இல்ல குழந்தைகளுக்குன்னா அதுல பாதி அளவு கொடுத்தால் போதுமானது. வெந்நீர்ல இந்த ஒரு உருண்டையை போட்டு நம்ம விழுங்கிடணும். ஸோ வாரத்துக்கு ஒரு நாள் இதை நம்ம எடுத்துட்டு வரோம். இல்ல பூச்சிகளின் தொந்தரவு ரொம்ப அதிகமா இருக்கு, வயிற்றுல நிறைய பூச்சி இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்னா வாரம் இரண்டு நாள் இதை எடுத்துக்கலாம். காலையில எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்ல எடுத்துக்கணும். இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் வெளியேறும், நன்கு பசி எடுக்கும். சித்த மருத்துவத்தில் கிடைக்கக்கூடிய வாய்விடங்க சூரணமும் இதற்கு பயன்படுத்தலாம். வாய்விடங்க சூரணம் எப்படி பயன்படுத்தலாம்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீர்ல கலந்து ஐந்துல இருந்து ஏழு நாட்கள் இரவு மட்டும் நம்ம பயன்படுத்தணும். இந்த மாதிரி வழிமுறையில நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் வெளியேறும், நன்கு பசி எடுக்கும், ஆரோக்கியமாகவும் இருப்பார்கள். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.